कनेक्ट अम्मा था फिर बंद होकर ये

அப்பு நீ செய் அவனுடைய ட்ரெஸ் எடுத்து எங்கயாவது மறக்கவே அது ஐயா கண்டுபட வேண்டாம் சரியமா ராத்திரி உனக்கு தெரியாம ஒரு சிகரெட் எடுத்து குடிச்சிட்டு உன்னை திருடி வச்சிருக்கேன் எனக்கு தெரியுமே தெரியுமா அப்போ எனக்கு இது வேண்டாம் பரவாயில்ல தாராளமா இருக்கு பாத்தியா கைதி தலைமுறை இல்ல வேற எதுவும் இல்ல மாணிக்கத்தை பத்தி என்னமோ சொன்னிய அவன் விடிய காலம்பர வந்து அவனுடைய டிரஸ் எடுத்து போட்டுட்டு செய்ய உள்ள போயிட்டான் ஆமா அவன் போட்டுட்டு போன என்னுடைய வேட்டி சட்டை எல்லாம் இங்க ஆஹா செய்யத் அங்க மாணிக்கம் இருப்பான் அவன் அம்மா உடம்ப பிரிஞ்சு கேட்டுவான் வேண்டாம் நீ உன பற்ற சொல்லு நானே கேட்கிறேன் ஏன்பா ஏ நினைக்கிறேன் உங்க சொந்த பொறுப்பு ஒரு கைதியை வெளியே அனுப்பிட்டு அவன் திரும்பி வரலங்கிற கெட்ட பேரு இன்னைக்கு தான் உங்களுக்கு ஏற்படணும் உங்களுக்கு பதிலா வரப்போற மிஸ்டர் ராமன் நாயர் ரொம்ப கண்டிப்பான கேள்விப்பட்டேன் அவர் உங்களை ஏதாவது மரியாதைப் பேசிடுவாரோ நினைக்கும் போது பெரிய உதவி உங்களுக்கு அம்மாவுக்கு துரோகம் நினைச்சா தான் மாணிக்க மேல எனக்கு இன்னும் நம்பிக்கை இருக்கு

புது சூப்பரன் ஐயா வந்து பதவி ஏற்கிறது புள்ளையாவது நான் ஜெயிலுக்கு போயிட்டேன் நம்ம ஐயா என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையை நான் நான் வர்றேன் கோகிலா நான் வரட்டுமா நான் அன்னைக்கே சொன்னேன் சார் அவனை வெளியே அனுப்பினா அவன் திரும்பி வரமாட்டான் நீங்க அவனை வெளிய அனுப்புறாமனு யோசனை கேட்கப்பதே இப்படி நடக்கும் நினைக்கிறேன் ஜெயில இருக்கிற ஒருத்தனை வெளிய அனுப்பி அவன் வராம போயிட்டானா அது தாரம் மட்டும் பாதிக்காது சார் இங்க வேலை பார்க்கிற ஜெயிலர்கள் டெப்டி ஜெயிலர்கள் சீப் வார்டர் ஹிட் வார்டர்கள் உட்பட ஒவ்வொருத்தரையும் பாதிக்க சார் புதுசா சூப்பரண்டா வரப்போற ராமநாயர பத்தி நாங்க உங்களுக்கு ஒண்ணு சொல்ல வேண்டியது சார் அவர் எங்க எல்லாரும் என்ன செய்வார்னு நினைச்சா இங்க நெஞ்செல்லாம் பதறுது சார் அவன் உங்களுக்கே துரோகம் பண்ணிட்டானே சார் கைதிகளுக்கே கருணை காட்டக்கூடாது

எனக்கு துரோகம் பண்ண மாட்டான் உங்க எல்லாரையும் விட நான் ரொம்ப நல்லா தெரிஞ்ச அதனாலதான் என்னுடைய பொறுப்பில் அவனை வெளியே அனுப்பியிருக்க அவன் இருக்கு இல்ல அவன் நிச்சயம் வந்துடும் சார் சுரமூர்த்தி நீங்க ரிப்போர்ட் கொடுக்க போறீங்க போலீஸ் ஒரு பக்கம் தேட போது அவன் இன்னொரு பக்கமா வந்து நம்ம எல்லார் எல்லாரும் எங்களுக்கு வேற வழியே வழியில் நீங்க எல்லாரும் உங்க கடமை கிடைக்கலாம்

மாணிக்க இல்லைங்கிறது புதுசூப்ரத்துக்கு தெரியுமா சும்மா இருப்ப அந்த ஆடு ஒவ்வொருத்தரையாக எண்ணிக்கிட்டு வர போறாரு மாணிக்க இல்லைன்னு உடனே இங்க ஒரு பெரிய நகரையும் நடக்க போறது

விஷயமா நீங்க ஒரு கைதியை நம்பி நீங்க அனுப்பிட்டீங்க நீங்க மேலதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தும் லெட்டருடைய காப்பி மாத்திரம் போடாது அவங்க ரிப்ளையும் எனக்கு தேவை அது வரைக்கும் கண்டிப்பா நான் சார்ஜ் எடுத்துக்க முடியாது நாயர் நான் என் சொல்ல பொறுப்பில் வெளியே அனுப்பிச்ச கைதி மாணிக்கலாம் வந்துட்டேன் என்ன மன்னிச்சிருக்க கொஞ்சம் தரவு ஒரு கைதியை நம்பி வெளியில அனுப்பலாமான்னு எல்லாரும் கேட்டீங்க கைதியும் தான் அவங்கிட்டையும் மனுஷத்தன்மையோட நடந்துக்கணுங்கிறான் நான் செய்தது சட்டப்படி குற்றமா இருந்தா இந்த குற்றத்தை எடுத்துக்கிறதுக்கு என் தந்தனை காலம் முடிஞ்சு நல்லபடியா விடுதலையாக இந்த நாயர் என்னுடைய ஐநூறு குழந்தைகளை உங்களை நம்பி படைச்சிட்டு நீங்க அதிகாரி மட்டுமல்ல குற்றவாளிகளை ஆக்கி அந்த குழந்தைகளை அன்பு சிறைக்குள்ள வச்ச காக்க காவல்தை